வணக்கம் நேயர்களே, இன்று சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள காரணீஸ்வரர் திருக்கோவிலை தரிசிப்போம். இங்கு இறைவன் திருநாமம் காரணீஸ்வரர், இறைவி ஸ்வர்ணாம்பிகை, ஸ்தல தீர்த்தம் கோபதிசரஸ் தீர்த்தம். காரணீஸ்வரர் திருக்கோவில் சென்னையில் உள்ள பழமையான பிரசித்தி பெற்ற கோவிலாகும். தெற்கு நோக்கிய 7 நிலை ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே சென்றால் வினாயகர் சன்னதியை அடையலாம். அவரை தரிசனம் செய்துவிட்டு வலம் வந்தால் நாம் பஞ்ச சபைகளின் சுதை சிற்பங்களை கடந்து முருகர் சன்னதி மற்றும் நவகிரகங்கள் சன்னதியை தரிசிக்கலாம். பழனி ஆண்டவர், ஆஞ்சநேயர், வீரபத்திரர். முருகர் சன்னதிக்கு அருகில் வெளிச்சுற்றில் வேதபுரீஸ்வரர் அன்னை திரிபுரசுந்தரி சமேதராக காட்சி தருகிறார். கிழக்கு நோக்கியவாறு இறைவன் காட்சி தருகிறார். கொடிமரம், பலிபீடம் மற்றும் நந்தி மண்டபத்தை கடந்து உள்ளே சென்றால் இறைவன் காரணீஸ்வரரை தரிசிக்கலாம். அவருக்கு அருகிலேயே அம்பாள் ஸ்வர்ணாம்பிகை தெற்கு நோக்கி காட்சி தருகிறார். உள்சுற்று பிரகாரத்தில் நாயன்மார்கள் 63, தட்சிணாமூர்த்தி, திருமால், சண்டிகேஸ்வரர், துர்க்கை, பைரவர் சன்னதிகளும் அமைந்துள்ளன. வெளிச்சுற்று பிரகாரத்தில் மூலவருக்கு வலதுபுறம் விநாயகரும் இடதுபுறம் வள்ளி தெய்வானையுடன் முருகனும் உள்ளார். ஸ்தல வரலாறு. வசிஷ்டர் கேட்டதற்கு இணங்க இந்திரன் தெய்வ பசு காமதேனுவை முனிவருக்கு தொண்டு செய்ய கொடுத்தார். தொண்டு செய்யும் சமயத்தில் அவரின் யாகத்திற்கு இடையூறு செய்தமையால் வசிஷ்டரின் கோபத்திற்கு ஆளாகி அவர் காமதேனுவை காட்டுப்பசுவாக மாறும்படி சாபமிட்டார். இதை அறிந்து கொண்ட இந்திரன் அவரிடம் இதற்கு பரிகாரம் கேட்க அவர் மயிலைக்கும் திருவான்மியூருக்கும் நடுமத்தியில் சோலை அமைத்து லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அதற்கு மேற்புறத்தில் தடாகம் உண்டாக்கி பூஜை செய்யுமாறு அறிவுறுத்தினார். இந்திரனும் அவ்வாறே செய்தார். சிவபெருமான் அவரின் பூஜையில் மகிழ்ந்து இந்திரனிடம் வேண்டும் வரங்களை கேட்குமாறு கூற இந்திரன் காமதேனுவை கேட்க அவரும் பசுவை மாற்றியதோடு உன் கட்டளையால் கருமேகங்கள் சூழப்பட்டு கார்மழை பொழிந்து குளிர்வித்ததால் இப்பகுதி காரணி என பெயர் பெற்று விளங்கும் என அருளினார். அன்று முதல் சைதையின் அப்பகுதி காரணி எனவும் அங்கு உறையும் ஈஸ்வரன் காரணீஸ்வரர் எனவும் அழைக்கப்பட்டார். ஆனியில் திருமஞ்சனம், சித்திரையில் கொடியேற்றம், ஐப்பசியில் கந்தசஷ்டி விழா, மார்கழியில் ஆருத்ரா, தை மாதத்தில் தெப்பம் மற்றும் பிரம்மோற்சவ விழாவின் 8ஆம் நாள் திருஞானசம்பந்தர் இந்திர தீர்த்த குளம் எழுந்தருளி ரிஷபவாகன காட்சி, அம்பிகை திருஞானசம்பந்தருக்கு ஞானப்பால் ஊட்டியருளும் காட்சி ஆகியன நடைபெறும். இத்திருக்கோவில் காலை 6 மணி முதல் 11 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரையிலும் திறந்திருக்கும். இத்திருக்கோவில் சைதாப்பேட்டை ரயில் நிலையத்திற்கு அருகில் உள்ளது. சைதாப்பேட்டை பஸ் நிலையத்தில் இறங்கி ஜோன்ஸ் சாலை வழியாக சுமார் அரை கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இவ்வாலயம். ஓம் நம சிவாய.